வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்புலேருந்து இன்றைக்கி More Kuzhambu எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்திங்கன்னா, தனியா 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், பச்சை மிளகாய் 2, மோர் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, இஞ்சி சிறு துண்டு, தேங்காய் துருவல் சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, கடுகு தேவையான அளவு, கேரட் 2, பீன்ஸ் 4, உருளை 2, சௌச்சௌ 1, மஞ்சத்தூள் சிறிதளவு, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி சிறிதளவு, பெருங்காயத்தூள் சிறிதளவு. இது எப்படி பண்ணுறது இந்த More Kuzhambu அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல ஒரு வாணலியில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையும் வறுத்து அதோட தேங்காய் துருவல், பச்சை மிளகா, இஞ்சி, அதோட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை மிக்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் விட்டு கேரட்டு, பீன்ஸ், சௌ சௌ இதெல்லாம் போட்டு அதோட உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். வெந்த உடனே அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய் விழுது, அதை போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடணும். இறக்கிட்டு கொத்தமல்லி தூவிடணும். அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு பண்ண வேண்டியிருக்கு. அதில் என்னென்னா, வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு அந்த மோர் குழம்புல போட்டுடணும். நன்றி, வணக்கம்.